யோசேப்புக்கு அநேக நெருக்கங்கள் வந்தபோது, அநேக உபத்திரவங்கள் வந்தபோது, கூட பிறந்தவனே அவனை பகையாளியாய் பார்த்து, கூட பிறந்தவன் அவனை சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி அவனை வகை தேடின போது, இங்க யாருன்னா இருக்கிறீங்களா? சிநேகிதன், வேதம் சொல்லுகிறது, கூட பிறந்தவனை எதற்கு வைக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஆபத்துல உதவ வேண்டும், ஒரு இக்கட்டில உதவ வேண்டும், ஒரு பிரச்சனையில உதவுவதற்கு தான் கூட பிறந்தவனை வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் அவன் சிநேகிக்க தான் முடியும்.
எல்லா சிநேகிப்பான்.
சிலர் சொல்லுவாங்க, என் பெண்டு பெண்டு ஒரு நாள் எண்ட் ஆயிடும். பெண்டு கிண்டு எல்லாத்தையும் உளறி சொல்லிடாதீங்க, அவனே உனக்கு சத்துருவா மாறிடுவான். அல்லேலூயா. அனுபவம். சிநேகிதன் எல்லா காலத்திலையும் சிநேகிப்பான்.
இடுக்கண்ணில் உதவவே,
இடுக்கணின் பிரச்சனையிலே உதவவே
சகோதரன் பிறந்திருக்கிறார்.
உன் சகோதரன் பிறந்திருக்கிறார். உனக்கு ஆண்டவர் கூட பிறந்தவனை ஏன் வைத்திருக்கிறார்? நீ உன்னை ஏன் வைத்திருக்கிறார் என்றால் உன் சகோதரனுக்கு உதவவே. அல்லேலூயா, அல்லேலூயா. சிலதுங்க.